இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிரீத்தி சின்ன ஜார் வந்து பார்த்திங்கன்னா சட்னி அரைக்கும் போதோ அல்லது வேறு ஏதாவது மசாலா அரைக்கும் போதோ தேங்காய் சரியாக அரைய மாட்டேங்குதுங்க. திருக்க திருக்கையாக பெரிய பெரிய பீஸாக வந்துடுது. என்ன பிரச்சனை பார்க்கலாம். புஷ்ஷு ரொம்பவுமே தேஞ்சிருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற நட்டு ஒரு கட்டிங் பிளேடில் பிடிச்சி கீழே இருக்க கப்ளரை இருக்க பிடிச்சி நீங்கள் டைட் வச்சிங்கன்னா லூஸ் ஆகும். ஏன்னா இது ரிவேர்ஸ் மரம். அடுத்து பிளேடு கழட்டிங்க. நட்டை கழட்டிட்டு கீழ் பக்கமாக இழுத்திங்கன்னா அந்த ஸ்பிண்டிலோட அந்த கப்ளர் வந்துருங்க. இப்போ கப்ளருக்கு கழட்டினோம்னா மேலே இருக்க ஸ்பிண்டிலுக்கு மேலே இருக்க ஸ்டெப்பை பிடிச்சிட்டு கட்டிங் பிளேடில் இருக்க நீங்கள் கப்ளரை டைட் வச்சிங்கன்னா லூஸ் ஆகுங்க. அடுத்தது புஷ்ஷு கழட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷை விட சின்ன சாஃப்ட் ஒன்று வச்சு மேல் பக்கமாக தட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல தட்டுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீயானதுக்கப்புறம் கொஞ்சம் வேகமாக தட்டி கழட்டிக்குங்க. இந்த மாதிரி கழட்டுறதை விட ஜாரை திருப்பி பேக் சைடு இருந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சேஃப்டியாக இருக்குங்க. பேஸ் உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கடையில் போய் பெரிய பிளேடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இல்லாதனால அடிக்கடி புஷ்ஷு போதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன பிளேடு என்னென்ன தேவையோ அதை காமிச்சு வாங்கிக்கோங்க. எப்போ புஷ்ஷு மாற்றினாலுமே ஸ்பிண்டிலோட தான் சேர்த்து மாற்றணுங்க. ஸ்பிண்டில் அளவு புஷ் அளவு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது அந்த புஷ்ஷில் அந்த ஸ்பிண்டில் போட்டு பாருங்கள். சேக் இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த புஷ் வந்து சீக்கிரம் தேயுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கச்சிதமான அளவாக பார்த்து வாங்கிட்டு மிக்ஸி ஜாரை திருப்பி வச்சு அந்த புஷ்ஷை வச்சு விட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி வச்சு கொஞ்சம் மெல்ல கட்டை கைப்பிடியில் தட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி விட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் அப்புறமா நீங்கள் வேகமாக தட்டுங்க. அதுக்கு அடுத்தது மட்டமாக அணைக்கிறதுக்கோசரம் ஒரு பீஸ் வச்சு தட்டினீங்கன்னா மட்டமாக அணைஞ்சிருங்க. இது எப்படி இன்னும் ஈஸியாக புஷ்ஷு மாட்டுறது சரியாமல் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நிறையா மிக்ஸி சர்வீஸ் பண்ணது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அதையும் இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இன்னும் புரியும். இன்னும் நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய ஒரு மிக்ஸி பிளேடு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாணம் பிடிச்சிக்கணுங்க. கீழ் சைடு இது டேப்பர் இருக்குது. ஒரு சில பிளேடில் வந்து மேல் பக்கம் டேப்பர் இருக்கும். எந்த பக்கம் டேப்பர் இருக்கோ அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு மட்டும் சாணம் பிடிக்கணும். வாழைக்காய் கட்டையில் வர அந்த கட்டி இருக்கிற மாதிரி ஷார்ப்பாக இருக்கணுங்க. இப்போ சாணம் பிடிச்சதுக்கு எதிர்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிசுறு இருக்கும். அதை அரம் போட்டு ராவிட்டு நல்லா ஃபினிஷிங்காக பிளேடு சாணம் பிடிச்சதுக்கப்புறம் எதாவது காய்கறி நறுக்கி பாருங்கள். பர்ஃபெக்டாக கத்தி மாதிரி நறுக்குன்னுச்சுன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போதுமானதுங்க. இப்போ பிளேடு வச்சு டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சு கீழே ரெண்டு வாசர், அதாவது ஃபஸ்ட்டு மேல் பக்கம் ரெண்டு வாசர் வச்சு அந்த மிக்ஸி ஜாரில் வச்சு பாருங்கள். கேப் வந்து பார்த்திங்கன்னா மட்டத்துலேருந்து கொஞ்சம் உயரமாக இருக்கணுங்க. எவ்வளோ உயரம் தூக்கி வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு பீஸ் அரைக்காமல் உங்களுக்கு பெருசு பெருசாக வருங்க. மட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸி ஜார் மட்டத்துலேருந்து ஒரு பரிச்சை அட்டை திக்னஸ்க்கு மேலே இருந்தால் போதுமானது. அப்படியே நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு அந்த சாஃப்ட்டில் கீழே எத்தனை வாசம் இருந்துச்சுன்னு மாட்டி விட்டு நீங்கள் அந்த கப்ளர் போட்டு டைட் வச்சுக்கோங்க. பர்ஃபெக்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மையுங்க. தேங்காய் வந்து திருக்க திருக்கையாக பீஸ் பீஸ் இல்லாமல் சும்மா நெகு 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 நெகுன்னு சட்னி அரைக்குங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்ஸி ஜார் சர்வீஸ் வீடியோ இல்லாமல் மிக்ஸி சர்வீஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் service, A C cleaning, R O service, speaker box செய்கிறது, இன்னும் எக்கச்சக்கமான எலக்ட்ரிக்கல் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ மிக்ஸி எப்படி சர்வீஸ் செய்கிற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.